ஹாய், ஹலோ, வணக்கம் tamilvoxcinema நேயர்களே, நான் உங்க விஜயதயா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சினிமா நியூஸ் அண்ட் அப்டேட்ஸ் என்ன அப்படின்றத தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்று பாத்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த வகையில பாத்தீங்கன்னா த்ரீ பிஹெச்கேயோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் என்ன தெரியுமா? உலக அளவுல ஒன்றரை கோடி ரூபாய் வந்து கலெக்ட் பண்ணியிருக்குன்னு தான் வந்து சொல்லணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து மிடில் கிளாஸ் மக்களிடையே வந்து நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. அந்த கஷ்டம், துக்கம், சோகம், அந்த வீடு வாங்கணும்னு இருக்கிற ஒரு ஏக்கம் எல்லாத்தையுமே வந்து சூப்பரா காட்டுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதனால இந்த படத்துக்கு பயங்கர பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த வகையில நேத்து பறந்து போ அப்படின்ற திரைப்படமும் வந்து ரிலீஸ் ஆச்சு. இதுக்கான இயக்குனர் வந்து ராம் அவர்கள். அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த படத்துக்கு வந்து யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைக்கிறதா இருந்துச்சு. ஆனா அவருக்கு வேற சில கமிட்மெண்ட்ஸ் இருந்ததுனால சந்தோஷ் தயாநிதி வந்து இசையமைச்சாரு. ஆனா யுவன் தான் இந்த படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் அண்ட் அந்த காம்போ வந்து சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னும், சிவா வந்து அகில உலக சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் நிறைய காமெடி ரோல்ஸ்ல நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு அப்புறம் அவர் வேற லெவல் போயிருவாரு அப்படின்னும், இது வந்து சிவாக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்ட் ரோல். என்னதான் வந்து இதுல காமெடி இருந்தாலுமே சிவாவோட ஆக்டிங் ஸ்ப்ரீ வந்து வேற லெவல். அண்ட் சிவா வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். மக்கள்லாம் வந்து அவரை ரொம்ப விரும்பி பாக்குறாங்க. ஒரு குக் கிராமத்துல வந்து படப்பிடிப்பப்போ நாலாயிரம் பேர் வந்து சிவாவை பார்க்கணுன்னே வந்து கிளம்பி வந்துட்டாங்க. அதனால அந்த அளவுக்கு சிவா ஃபேமஸா இருக்காங்க. அண்ட் எனக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட படத்தை பார்த்துட்டு மக்கள் சிரிச்சுட்டே தேட்டர் விட்டு வெளியே வராங்க. யூஸ்வலா நான் வந்து மனதுக்கு இறுக்கமான படங்கள் தான் வந்து எடுப்பேன். இது வந்து ஒரு ஃபீல் குட் மூவியா, காமெடியும் சரி, மக்கள் வந்து ரொம்ப ஹாப்பியா தேட்டர்ல இருந்து வெளியே வரதை பார்க்க ரொம்பவே சூப்பரா இருக்கு எனக்கும் அப்படின்றத ராம் பகிர்ந்திருந்தாரு. கிரிக்கெட்டர் தோனிக்கு யார் தான் வந்து ஃபேன்ஸா இருக்க மாட்டாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஜூலை நாலு தோனியோட பதினஞ்சாவது திருமண நாள் மனைவி சாக்ஷியோட வந்து ரொம்பவே சூப்பரா வந்து கொண்டாடி இருக்காங்க. அந்த புகைப்படங்கள் தான் இப்போ இணையதளத்துல வைரலா போயிட்டு இருக்குன்னே வந்து சொல்லலாம். அண்ட் சாக்ஷி சிங் தோனி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு கேப்ஷனும் வந்து தோனிக்காக போட்டிருந்தாங்க. We made a promise on two thousand ten stepping on to the sixteenth அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பத்துல இவங்களுக்கு வந்து திருமணம் ஆகியிருக்கு. அண்ட் இந்த வருஷத்தோட பதினைந்து வருடங்கள் வந்து முடியுது. இன்னொரு ஆட் ஆன் என்ன அப்படின்னா, கேப்டன் கூல் அப்படின்ற தோனியோட பேருக்கு இவர் வந்து ட்ரேட்மார்க் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அண்ட் செய்திகள் என்ன வந்திருக்குன்னா, இந்த பேருக்கான ட்ரேட்மார்க்கும் வந்து அப்ரூவ் ஆயிடுச்சு.
இப்போ தல தோனி பாத்தீங்கன்னா ஐசிசி ஹால் ஆஃப் ஃபேம்லயும் வந்து ஆட் ஆயிருக்காராம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடிகை ரெஜினா கேசன்ட்ராவை பத்தி எல்லாருக்குமே தெரியும். ரீசெண்டா தல அஜித் கூட விடாமுயற்சி படத்துல வந்து நடிச்சிருப்பாங்க. இவங்க வந்து தமிழ்ல தான் அறிமுகமாயிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு படங்களுமே தோல்வி அடைய இவங்க தெலுங்கு அப்புறம் கன்னடா இண்டஸ்ட்ரி பக்கம் சாஞ்சிட்டாங்க. அப்புறமா சிவகார்த்திகேயன் கூட கேடி பில்லா கில்லாடி ரங்கா பண்ணாங்க. அது ஓரளவுக்கு இவங்களுக்கு வரவேற்பை கொடுத்துச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரு நடிகைக்கு வந்து கல்யாணம் ஆகல அப்படின்னாலுமே மனுஷங்க மட்டும் என்ன, நடிகையும் விதி விலக்கா, எப்போ கல்யாணம் பண்ணிக்க போறீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டே இருப்பாங்க. இந்த நிலையில ரெஜினா கெசன்ட்ராக்கு வந்து முப்பத்தி நாலு வயதாகியும் ஏன் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இப்போ ரெஜினா என்ன சொன்னாங்கன்னா, எங்க அம்மாவே எனக்கு முப்பத்தி நாலு வயசு ஆகுதுன்னு கவலைப்படல, எப்போ கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்ற கேள்வியை எழுப்பவே இல்லை, அப்புறம் உங்களுக்கு என்ன வந்தது அப்படின்னு ஒரே காட்டமா பதில் சொல்லியிருக்காங்க ரெஜினா கசாண்ட்ரா. அடுத்த செய்தி பாத்தீங்கன்னா நடிகை சமந்தா பத்தி தான். இவங்க அவங்களோட எக்ஸ் லவர் பத்தி பேசியிருக்காங்க. அதுதான் இப்போ வைரலா போயிட்டு இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். சோ சமந்தா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரக்த் பிரம்மாண்ட் அப்படின்ற ஒரு ஹிந்தி வெப் சீரிஸ்ல வந்து ரொம்பவே பிஸியா இருக்காங்க. சோ அதுக்கான படப்பிடிப்புல ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் வந்து செய்தி வந்துட்டு இருக்கு. அண்ட் சமந்தா வந்து இப்போ இந்தியா அளவுல ஒரு டாப் ஹீரோயின்னே வந்து சொல்லலாம். இவங்க வந்து சுபம் திரைப்படம் மூலமா வந்து ஒரு ப்ரொடியூசராகவும் அறிமுகமானாங்க. அடுத்ததா இப்போ தெலுங்குல மா இன்டி பங்காரம் அப்படின்ற ஒரு படத்துல இவங்க லீடா நடிக்க போறாங்களாம். அந்த படத்துக்கு இவங்களே தான் வந்து ப்ரொடியூஸும் பண்ண இருக்காங்களாம். அந்த வகையில இப்போ சமந்தா என்ன சொல்லியிருக்காங்க ஒரு நேர்காணல்ல பாத்தீங்கன்னா, நான் பதினெட்டு வயசு இருக்கும்போது ஒருத்தரை வந்து காதலிச்சேன். அண்ட் நான் அவ்வளோ லவ்வா இருந்தேன். அண்ட் எனக்கு Tattoo போடுறதும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஒரு வழக்கமாவே இருந்துச்சு. அதனால அவருக்காக நான் ஒரு Tattoo வந்து போட்டேன். ஏன்னா நான் நம்பினேன் இவரை தான் வந்து கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ அந்த காதல் வந்து இல்ல, அந்த காதல் என்னாச்சு, அந்த Tattoo பத்தி எல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி யாரை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா குணச்சித்திர நடிகரான சத்யன் பத்தி தான். இவர் வந்து விஜய் கூட நண்பன், துப்பாக்கி போன்ற திரைப்படங்கள்ல நடிச்சிருப்பாரு. அண்ட் பல டாப் ஹீரோஸ் கூட காமெடியனா வந்து பிளே பண்ணியிருப்பாரு. ஆனா இவர் இண்டஸ்ட்ரிக்கு வந்ததே வந்து ஒரு ஹீரோ ஆகணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இவர் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிற மாதம்பட்டியை சேர்ந்தவராம். அங்க வந்து ஜமீன் பரம்பரை சேர்ந்தவர்னால இவருக்கு ஐநூறு கோடி மதிப்புள்ள நிலம் இருக்குது, அரண்மனை போல வீடு இருக்குதான். இவங்க அப்பா மாதம்பட்டி சிவகுமாருமே வந்து ஒரு சினிமா பிரியகரா. அதனால எப்படி அந்த பையனை வந்து நாயகன் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்துல இவரை வச்சு இளையவன் கண்ணா உன்னை தேடி அப்படின்னு பேக் டு பேக் ரெண்டு படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. ஆனா அந்த படங்கள் வந்து பெருசா பேசப்படல அண்ட் பயங்கர ஃபிளாப்பு. அதனால இவரு காமெடி பக்கம் வந்து டைரக்ஷனை திருப்பிட்டாரு. இப்போ அந்த படம் ஃபிளாப் ஆனதுனால ஏகப்பட்ட நஷ்டம், ஏகப்பட்ட லாஸ். அதனால கடனாளிகள் பிரச்சனை இருக்கிறதுனால இவர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இவங்களோட அப்பா வந்து ஐநூறு கோடி மதிப்புள்ள நிலத்தையும் அந்த அரண்மனை போன்ற வீடையும் மத்த சொத்துக்களையும் வித்து அந்த கடன் எல்லாமே அடைச்சிருக்காங்களாம். மிச்சம் இருக்கிற கொஞ்ச நஞ்ச சொத்தையுமே வந்து வித்துட்டு இப்போ மாதம்பட்டியை விட்டுட்டு சென்னையில குடியேறி இருக்காங்களாம். இத வந்து சத்யனோட உறவினர்கள் வந்து ரொம்ப வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க இந்த செய்திக்கு. எதுக்கு இப்படி வீடை வித்தாங்க அப்படின்னு. சொந்த ஊர்ல ஒரு நிலமாச்சு வேணாமா, இப்படி எல்லாத்தையும் வித்துட்டியேப்பா அப்படின்ற மாதிரி வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா பிரியாமணி நடிச்சு the good wife அப்படின்ற வெப் சீரிஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அப்போ அவங்க ஜனநாயகன் பத்தியும் வந்து ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ஹெச் வினோத் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ரோல் இருக்கு, நீங்க பண்றீங்களான்னு கேட்டாங்க. அண்ட் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது த்ரூ அவுட்டான ஒரு ரோல் கிடையாது, பட் ஒரு ரோல் அப்படின்னு. நானுமே விஜய் சாரோட ஒரு பெரிய ஃபேன். அண்ட் அவரோட கடைசி படத்துல நடிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா யாருதான் வந்து வேணான்னு சொல்லுவாங்க அப்படின்றதுனால நான் அதுக்கப்புறமா கதை கேட்டேன். எனக்கு பிடிச்சிருந்தது, என் ரோலுமே எனக்கு பிடிச்சிருந்தது, அதனாலதான் நான் ஜனநாயகனுக்கு ஓகே சொன்னேன் அப்படின்னு போல்டா பதில் சொல்லியிருக்காங்க பிரியாமணி. அந்த வகையில இன்னைக்கான எல்லா செய்தியுமே வந்து முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நடிகை மும்தாஸுக்கு வந்து பிறந்த நாள். சோ அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிடலாம். மீண்டும் நாளைக்கு cinemaupdates and நியூஸுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை நான் உங்கள் விஜய் தயா. பாய்.